அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பஞ்சகவ்ய ரகசியங்கள். பாலில் எடுக்கப்படுகின்ற தயிர் முதலிய ஒவ்வொன்றும் வெவ்வேறு சுவை உடையன, குணம் உடையன. இவற்றின் கலவை சிறந்த சத்துணவு. கோசலம் அதாவது கோமியம், கோமலம் அதாவது பசுஞ்சாணம் மருத்துவ குணம் உடையன. பஞ்சகவ்யம். பஞ்ச என்றால் ஐந்து மற்றும் கவ்யம் என்றால் பசுவிடமிருந்து என பொருள்படும். பசுவிடம் இருந்து பெறப்படும் ஐந்து மூலப்பொருட்கள் சாணம், கோமியம், பால், நெய், தயிர். இவை ஐந்தும் சரியான விதத்தில் கலந்து தயாரிக்கப்படுவதே பஞ்சகவ்யம். இது இந்து சமய இறை வழிபாட்டின் போது முக்கிய பூஜை பொருளாகவும் ஆயுர்வேத வைத்தியம், வேளாண்மை, பயிர் பாதுகாப்பிலும் பயன்படுகிறது. பயிர்களுக்கு ஊறு விளைவிக்கும் பூச்சிகளை கட்டுப்படுத்தவும் மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் பஞ்சகவ்யம் தயாரிக்கப்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் பஞ்சகவ்யம் தயாரிக்கும் முறையை பயிற்றுவிப்பதும் விற்பனை செய்வதும் மெல்ல மெல்ல புகழடைந்து வருகிறது. பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்கின்ற போது கிடைக்கின்ற பயன்கள்: பசும்பால் ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி தரும். பசுந்தயிர் பாரம்பரிய விருத்தி. பசும் நெய் மோட்சம். கோசலம் தீட்டு நீக்கம். கோமலம் கிருமி ஒழிப்பு. பொதுவாக பாவங்கள் குறைய புண்ணியங்கள் நிறையும். கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிலைகள் எப்பொழுதும் குளிர்ச்சியில் இருக்கின்றன. பெரும்பாலான கருவறைகளில் சூரிய ஒளி படுவதில்லை. எனவே குளிர்ச்சி மிக்க இருட்டின் காரணமாக கருவறைகள், சிலைகள், இடுக்குகளில் பிளவுகள் முதலான இடங்களில் கிருமிகள், பாசிகளும் பூச்சிகளும் வளர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அவற்றை அறவே அழிக்கின்ற ஆற்றல் பஞ்சகவ்யத்திற்கு அதிகமாக உண்டு. புனிதம் என்ற ஒரே காரணத்திற்காக பஞ்சகவ்யம் ஒரு சிறந்த அபிஷேக பொருளாக மதிக்கப்படுகிறது. பல திறன்பட அருமையான பொருட்களால் சிலைக்கு அபிஷேகம் செய்த பிறகு அந்த சிலைகளில் இயற்கையான நுண்ணிய ஆற்றல் சற்று கூடுதலாக இருக்கின்றன என்பது அறிவியல் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்த பிறகு அச்சிலைகளில் அற்புத தெய்வீக சக்தி ஆற்றல் அதிகமாகின்றது என்பதும் உண்மையாகும். பஞ்சகவ்யத்தின் பெருமை. பசுவும் பசும் தரும் பஞ்சகவ்யமும் தெய்வீகத்தன்மை கொண்டவை, என்றென்றும் புனிதமானவை. ஆகவே இந்து சமயத்தில் இவை முக்கியமான நிலைத்த இடத்தை பெற்று விளங்குகின்றன. பஞ்சகவ்யம் இந்துக்களின் பல்வேறு சடங்குகள், பூஜைகளில் இதற்கென தனி இடம் உண்டு.
இந்த பஞ்சகவ்யத்தில் பல்வேறு தேவர்கள் வாசம் செய்கின்றார்கள். பசுவின் பால், தயிர், நெய், கோமயம், சாணம் இவை அனைத்தும் சேர்ந்ததே பஞ்சகவ்யம். இது இயற்கை வேளாண்மையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நில ஊட்ட பொருள், அதாவது உரமாகும். அபிஷேகத்திற்கு பஞ்சகவ்யம் செய்ய சில அளவு வரைமுறைகள் உள்ளன. அவை: பசும்பால் ஒரு அளவு, பசும் தயிர் இரண்டு அளவு, நெய் தேவையான அளவு, கோசலம் ஒரு அளவு, கோமயம் ஒரு அளவு, தர்பை கலந்த நீர் மூன்று அளவு. பசும்பால் தான் ஏற்றது. எருமைப்பால் முதலியவற்றை பயன்படுத்தக்கூடாது. பசுக்களில் பல்வேறு நிறம் கொண்ட பசுக்கள் உள்ளன. பசுக்களின் நிறத்திற்கும் அவை தரும் பாலின் தன்மைக்கும் இடையில் தொடர்பு உண்டு. பொன்னிற பசுவிடமிருந்து பாலும், நீல நிற பசுவிடமிருந்து தயிரும், கருநிற பசுவிடமிருந்து நெய்யும், செந்நிற பசுவிடமிருந்து கோசலமும் தனித்தனியே எடுத்து பஞ்சகவ்யம் தயாரிக்க வேண்டும். சிவனுக்குரிய அபிஷேக பொருட்களில் பஞ்சகவ்யமே சிறந்தது. இவ்வாறு சிறந்த பஞ்சகவ்யத்தை தமிழில் ஆனைந்தா என்பர். பசுவும் பாலும் சந்திரனும், பசுவில் தயிரில் வாயு பகவானும், கோமயத்தில் வருண பகவானும், நெய்யில் சூரிய பகவானும் வாசம் செய்கின்றனர். இவற்றையே நாம் பஞ்சகவ்யத்தின் சிறப்பாக கருதுகிறோம். மிக்க நன்றி.